Hi friends, welcome to Deepa's tea time vlog. Rose பாருங்கள், உள்ள விரியாமல் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். வெண்டைக்காய் செடி இது. நான் ஒரு பேக்கெட் இருபது ரூபான்னு சீடு வாங்கி போட்டேன். நல்லா முளைச்சி வந்துடுச்சு பாருங்கள். ஒரு தடவை சீடு வாங்கி போட்டால் போதும், நாமளே அதுக்கப்புறம் வெண்டைக்காயிலேருந்து சீடு எடுத்துக்கலாம். எனக்கு நாலு நாளைக்கு ஒரு தடவை எனக்கு நிறைய வெண்டைக்காய் கிடைக்கும். அது சமைக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன பாருங்கள், சீத்தா மரம் இது. முந்திரி பழம்னு சொல்லுவாங்கள்ல, சீத்தா பழம், அந்த செடி தான் இது. நான் வந்து இது நட்டு வைக்கவே இல்லைங்க. அது ஏதோ சீடு இதில் விழுந்து தன்னால் முளைச்சிருக்கு. எங்கள் வீட்டில் இருக்கிற நிறைய செடிகள்லாம் தன்னால் முளைச்சது தான் பாருங்கள். பூ கூட பூத்துடுச்சு. இந்த குட்டி செடியிலேயே பூ பூத்துருக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. இதுவும் சீத்தா மரம் தான். ஆனால் நான் கட் பண்ணி விட்டுருக்கிறேன். நல்லா தளிர் வந்திருக்கு பாருங்கள். இதுவும் சீக்கிரமாகவே பூத்துரும். காய் காய்ச்ச உடனே கண்டிப்பாக வீடியோ போடுறேங்க. பக்கத்தில் லெமன் ட்ரீ இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.